அன்பார்ந்த உள்ளங்களுக்கு ஒரு அழகான தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குடிமங்கலத்தில் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பூரா அளவான மரங்க, அஞ்சு வயசு மரம், அருமையான நாட்டு மரம்ங்க. காய் வந்து பயங்கரமாக பிடிச்சி கிடக்குது. தண்ணி பிரச்சனை இல்லாமல் இருக்குதுங்க. பக்கத்தில் ஆறு போகுதுங்க. இந்த தோப்பு வந்து தார் ரோட்டு மேலேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. இது ஏரியாவை எவ்வளோ பயங்கரமான காய்ங்க. எல்லா மரத்துலேயுமே எங்கேயுமே இந்த மாதிரி காய் பார்த்துருக்க மாட்டேங்க. பூமி வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பூராமே ஒன்றக்கண்ட மாதிரி மரம்ங்க. இருபது ஏக்கரும் ஒரே ஸ்கொயராக வருங்க. தண்ணி பிரச்சனை இல்லாமல் இருக்குதுங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கரை வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாப்பிங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க, குறைச்சி பேசலாமுங்க. சில பேர் வந்து பெரிய ஐட்டு தோப்பு கேட்டு இருந்திருப்பீங்க. காய் பாருங்க, பயங்கரமாக பிடிச்சி கிடக்குது. சரியான காய்ங்க. எங்கேயுமே இந்த மாதிரி காப்பு இல்லை. இந்த தோப்பு பிடிச்சா நம்ம நகர் நம்பர் கூப்பிடுங்க. உடுமலை பல்லடம் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ரெண்டு மல ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. அருமையான நாட்டு மரம்ங்க. எல்லா மரத்துலேயும் காய் பார்த்தீங்கன்னா செண்டேறி கிடக்குது. எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டேங்க இது மாதிரி தோப்பு. ரொம்ப அழகான தோப்பு, நூறு பர்சன்ட் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. தண்ணி பிரச்சனையும் உங்களுக்கு எப்பவுமே வராது. ஆறு பக்கத்தில் இருக்கிறனால டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் ஓடிட்டே இருக்குது. தண்ணி பிரச்சனையே வராதுங்க. பூரா நாட்டு மரம்ங்க. தோப்பு பிடிச்ச நம்ம நம்பரை கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.